மடத்தையும் தேடி தேடி போவேன். எல்லா மடத்துக்கும் தான் நான் போயிருக்கேன். ஆனால் இந்த மடத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய வைப்ரேஷன் இருக்குது. இந்த மடத்தில் இருக்கிற இந்த மத்வ சித்தாந்த இந்த இருக்கக்கூடிய இந்த இங்கே மடத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், நிர்வாகிகள்லாம் யாருமே வந்து நான் பார்த்த வரைக்கும் யாருமே வந்து இதை வந்து கடமையாக செய்யவே இல்லை. அதை வந்து கடமையை விட அந்த சேவையை வந்து ரொம்ப மனதிருப்தியால் செய்கிறாங்க. இந்த கோயிலுக்கு நான் ஒவ்வொரு முறையும் வருவேன், அப்படியே கவனிப்பேன். கோயிலுக்கு வரவங்க யாரையுமே அலட்சியப்படுத்துறதில்ல, எல்லாருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பண்ணுறாங்க. அதெல்லாம் இந்த கோயிலுடைய ஐயாவுடைய அவருக்கு இந்த எங்கே எல்லாமே பிடிச்சதே நடக்குது. இந்த கோயிலில் வந்து அவருக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்குது. அதனால் இந்த மடத்தை வந்து அவர் ரொம்ப விரும்புகிறார். அதனால் அவருடைய பரிபூரண ஆசீர்வாதம் இந்த மடத்தில் கிடைக்குதுன்றது என்னுடைய நம்பிக்கை. அது அதை நான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்துட்டு இருக்கேன். இது மாதிரி இந்த மடத்தில் வந்து இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததில் வந்து நாங்கள் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். அதெல்லாம் இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா இவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய இவங்க இந்த மடத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இந்த சாப்பாடு காலையிலேருந்து விரதம் இருந்து நம்மளுக்கு எல்லாம் சாப்பாடு எல்லாமே நம்மளுக்கு அன்னம் இட்டுட்டு கடைசி ஒரு பக்தன் வர்ற வரைக்கும் அவங்க எல்லாருக்குமே அன்னம் இட்டு தான் சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடு கொடுத்துட்டு தான் அவங்க சாப்பிட்றாங்க. அந்த உணவு பரிமாறும் போது பார்க்குறேன். இன்றைக்கி மதியம் நான் உட்காந்தேன், என் கூட கொஞ்சம் பேர் உட்காந்தாங்க. உட்காரும் போது அவங்க சொன்னாங்க, என்னங்க இப்படி போட்டு போகிறாங்க அப்படின்னாங்க. இது வந்து மிகப்பெரிய கடினமான வேலை. ஒரு குனிஞ்சி இந்த நான் ஆரம்பத்தில் கூட நான் கூட அப்படி நினச்சிருப்பேன். ஆனால் ஒரு விஷயத்தில் போய் அந்த இடத்த நான் எடுத்து இது மாதிரி குனிஞ்சு செய்யும்போது ஒரு 10 பேருக்கு பரிமாறும் போது பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு அதுவே முடியல, வலி வந்துடுச்சு. இவ்வளோ விரதத்தோடு இருந்து இவ்வளோ பேருக்கும் அவங்க விடுறாங்கன்னும் போது அப்போ நான் எல்லாத்தையும் என்கிட்ட இருந்தவங்ககிட்ட சொன்னேன், அவங்க இடும்போது அது வந்து பெரிய விஷயம், இது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அவங்க வந்து அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு நினச்சிட போகிறீங்க, எப்பயுமே அவங்களால முடிஞ்சதை அவங்க செய்கிறாங்க அப்படின்றத நம்ம எல்லாம் ஏற்றுக்கணும். இது மாதிரி இங்கே நடந்த ஒரு இன்றைக்கி தானே சார் இந்த ஆராதனை, இன்றைக்கி தான் உண்மையான ஆராதனை. நாளைக்கு வந்து பூர்வ ஆராதனை, உத்தர ஆராதனை. அதனால் எல்லாரும் இந்த வருஷத்துக்கு 3 வருஷத்தில் இந்த 3 ஆராதனையும் எல்லாம் கலந்துங்க. அதாவது என்னுடைய மிகப்பெரிய பலமாக நான் நினைக்கிறது எப்படின்னா, இந்த ஆராதனையில் 3 நாளும் வந்து காலையிலேருந்து விரதம் இருந்து கோயிலில் இங்கே எத்தனை மணிக்கு கொடுத்தாலும் அந்த உணவை தான் சாப்பிடுவேன். அது மாதிரி வருஷத்தில் ஒரு முறையோ 2 முறையோ மந்திராலயம் போனால் அங்கே சாப்பிடுவேன். இங்கே ராகவேந்திராவுடைய அவருடைய பிறந்தநாள் விழாவில் சாப்பிடுவேன். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் நான் இந்த அவருடைய உணவை எடுத்துக்கிறனால உடல் வந்து எந்த விதத்துலையும் பாதிக்கப்பட்டதே இல்லை. நான் நினைக்கிறது என்னென்னா, நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த அவருடைய பிரசாதங்களை சாப்பிட்றது தான் அப்படின்னு என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. அது எல்லாருக்கும் சொல்ல, யாராவது ஒருத்தன் சொன்னாங்க உடம்பு சரியில்லை அப்படின்னாங்க, அடுத்த வருஷம் ஆராதனை வரும், இல்லை இந்த விஷயம் நீங்கள் அங்கே வந்து சாப்பிடுங்க, உங்கள் பிரச்சனைலாம் தீந்துரும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் இந்த நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் வரணும். ராகவேந்திரா வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் இங்கே நம்ம வணங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம பக்கத்துலேயே இருக்கார், நம்மளுக்காக இருக்கிறார், நம்மளை எந்த நேரமும் கண்காணிக்கிறார். அதாவது எவ்வாறு என் பக்தனை பிரிவேன்னு அவர் சொல்லுவாராம், அது வந்து உண்மை. நீங்கள் அவரை உங்களுடைய பக்தராக நீங்கள் அவர் ஆயிட்டீங்கன்னா உங்களை அவர் கண்டிப்பாக பிரியவே மாட்டார். எங்கே நீங்கள் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் உங்களை கவனிச்சது தான் இருப்பார்ன்றதை என்னுடைய மிகப்பெரிய உணர்ந்த கருத்து.
இந்த டிவி, இந்த Britain டிவி சேனலில் இந்த தெய்வீக இதெல்லாம் ஒளிபரப்பக்கூடிய இந்த சேனலை ஏற்பாடு பண்ணி இதை கொடுத்தது ராஜ் டி ரவி மூலியமாக தான் இதை ஏற்பாடு பண்ணோம். இதை அடுத்தடுத்து இன்னும் நிறைய விஷயத்தில் தொடரணும்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதத்தோடும் எங்களுடைய ஸ்ரீ ராகவேந்திரா பிளைவுட்ஸ் அண்ட் கிளாஸஸ் நிறுவனமும் எங்களுடைய ஸ்ரீ ராகவேந்திரா ட்ரேடர்ஸ் என்ற நிறுவனமும் பகவான் ராகவேந்திராவுடைய அருளாலும் உங்களுடைய எல்லாருடைய வாழ்த்துக்களாலும் இன்னும் பெரிய லெவலில் வளரணும். இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்து இன்னும் பெரிய லெவலில் எல்லாமே இது நம்ம கோயில், நம்மளுடைய மடம், எல்லாரும் அவங்களால முடிஞ்ச கொடுக்கும்போது ஊர் கூடி தேர் இழுத்தால் தான் தேர் வரும். அது மாதிரி நம்ம செய்யும் போது தான் அங்கே இன்னும் எல்லா மக்களும் வந்து பயன்பெறுவாங்கன்றதை கேட்டு இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்து இரு கரம் கூப்பி தங்களின் பாதங்களை பணிவுடன் தொட்டு வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். ஸ்ரீ ராகவேந்திராய நமக.